Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 1:31 என்ன சொல்லுதுன்னா,
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமுமாகி ஆறாம் நாள் ஆயிற்று.
ஆமாங்க, தேவன் பூமியை படைக்கும் போது பூமி அழகா இருந்ததுன்னு வசனம் சொல்லுது. ஆனா ஆதாமும் ஏவாளும் பாவம் செஞ்சு அந்த அழகை இழந்து விட்டார்கள். ஆனா பிதா அப்படியே நம்மளை விடல. தன் ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பி உங்களையும் என்னையும் மீட்டெடுத்தார். அவர் மீட்டெடுத்ததுக்கு அப்புறம் அவர் எதை பார்த்தாலும் தன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தான் உங்களையும் என்னையும் பார்க்கிறார். நமக்குள்ள அவர் கொடுத்த சாபத்தை இயேசு சிலுவையில சுமந்து தீர்த்ததுனால நமக்கு சாபம் இல்லைங்க, நமக்கு வியாதி இல்லை, நமக்கு பாடுகள் இல்லை. இன்னைக்கும் வியாதிங்கிற வழியில் நடந்து போயிட்டு இருக்கீங்களா? சாபங்கிற நினைச்சிட்டு இருக்கீங்களா? எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் சகலத்தையும் செய்து முடித்தார். சிலுவையில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஜீவனை விட்டார் அப்படிங்கிற வசனம் சொல்லுது. அதனால உங்கள் சாபத்தை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். உங்கள் வியாதியை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் சுகமானீர்கள். இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் உங்கள் வாழ்த்துறோம். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஆமென்.
ஆமென்.